செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் உன் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அனைவருக்கும் வணக்கம். லட்சுமி ஆசிரியை என் கல்லூரி தோழி, எண்ணிய பெற்று வாழி, கண்ணான இல்லத்தரசி, கனிவுள்ள செல்லத்தாய், பண்பான ஆசிரியை பச்சியாய் வாழ்க, மின்னிடுக மிளிர்ந்திடுக மானாய் துள்ளிடுக, எண்ணிய செய்திடுக உமக்காக வாழ்ந்திடுக, கன்னி தமிழ்ச்சேவை கையசைத்து உம்மை வாழ்த்தும். தோழி லட்சுமிக்கு இனிய பணி ஓய்வு வாழ்த்துக்கள். வாய்ப்பு தந்த பள்ளி நிர்வாகத்தினருக்கு எனது நன்றி. மிக்க நன்றி.